Welcome all of you. Welcome to Tamil Friends YouTube channel, and then welcome um, our show this week Top Tucker. It's a long time. So நம்ம இன்னைக்கு ரெண்டே ரெண்டு இன்சிடென்ட் கவர் பண்ணுறோம். என்னென்னா ரெண்டுமே world wide incident. First one Israel and Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படி ஃபஸ்ட்டு இதை பற்றி பேக்ரவுண்ட் பார்க்கலாம். இஸ்ரேல் காசா வார் வந்துட்டு மோர் தென் த்ரீ இயர்ஸ் கிட்ட நடந்துட்டுருக்கு. இதில் ஹமா ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேல் கவர்மெண்ட்டும் அவங்க அவங்களுடைய அந்த பாலஸ்தீன் அந்த பார்ட் வந்து எங்களுக்கு வந்து பாலஸ்தீன் வந்து எங்களுக்கு வந்து தனியாக அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. அது அதுக்கு அதோ அதோடைய பேக் ஃபயராக வார்ஸ் வார் வந்து டிக்ளரேட் ஆச்சு. வார் வரும்போது ரெண்டு சைடுமே பயங்கரமான ஒரு இது ரொம்பவே ஒரு பெரிய லாஸ். ஸோ காசால இருந்த மக்கள் எல்லாமே பக்கத்தில் சிரியா, ஜோர்டான் இந்த மாதிரியான எகிப்த் இந்த மாதிரியான கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வந்து இடம்பெயர ஆரம்பித்தாங்க. ஸோ இதன் விளைவாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தோடனையும் நான் வந்து இஸ்ரேல் காசா வார் வந்து நிறுத்துறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டெப்ஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய கேன்வாஸில். ஸோ அதன் விளைவாக இப்போது போன வாரம் எஸ் ஆ போன வாரத்தில் டியூஸ்டே அந்த டைம் வந்துட்டு வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்குமான அந்த போர் நிறுத்தம் அமலாகிட்டு இருக்கு. என்னன்னா இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்ரேல் இஸ்ரேல் சைடு இருக்கவங்க, அதாவது இஸ்ரேல் சைடு பாலஸ்தீன், அதாவது பாலஸ்தீன போராளிகள் ஹமாஸ் இயக்கத்தை சேர்ந்தவங்க யாரும் கைதியா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணணும். காசா மேல அனாவசியமா அட்டாக் பண்ணக்கூடாது. ஹமாஸ் வந்துட்டு அவங்களுடைய வெப்பன்ஸ் சப்மிட் பண்ணணும். அப்புறம் இஸ்ரேலோடைய கைதிங்க யாராச்சும் ஹமாஸ் கிட்ட இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இதோடைய அப்ஜெக்டிவ். ஸோ இது வந்து அமலாகி இருக்கு. ஸோ இப்போ இது அமலானதுனால என்ன அப்படின்னா, பாலஸ்தீன் அந்த காசா சைடு வந்துட்டு எல்லாமே நார்மல் ஆயிட்டு இருக்கு. வேற நாட்டுக்கு போனவங்க எல்லாமே திரும்பி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கொஞ்ச நாளைக்கு காசா காசா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காக எல்லா கண்ட்ரிஸுமே ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய கண்ட்ரிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் இஸ்ரேல் காசா வந்துட்டு வார் அந்த அக்ரிமெண்ட் நம்ம பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா நோபல் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்கனாமிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. மற்றபடி ஃபிசிக்ஸ், அப்புறம் கெமிஸ்ட்ரி, லிட்ரேச்சர், அப்புறம் பீஸ் கீப்பிங் அமைதி, இந்த மாதிரியான கேட், அப்புறம் இன்னொன்று மருத்துவம், எல்லாத்துக்குமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கறது என்ன அப்படின்னா அமைதிக்கான நோபல் பரிசு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. பட் வெனிசுலாவை சேர்ந்த மரியா கொரினா மச்சேடோ அவங்களுக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு. இது வந்து பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒயிட் ஹவுஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் மரியா கொரினா டிச் மச்சேடோ அவங்க வந்துட்டு எப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இதை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கே வந்து சமர்ப்பிக்கிறேன், நான் வந்து அவருடைய ஃபாலோவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், டொனால்ட் ட்ரம்ப்போடைய பாலிசிஸ் அண்ட் இவங்களுடைய பாலிசிஸ் ரெண்டுமே சிமிலர். ஸோ அதனால தான். And then last one incident, two thousand செவன்டீனில் சென்னை போரூரில் ஒரு ரொம்பவே ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு இன்சிடெண்ட். தஷ்வந்த் அப்படின்ற ஒருத்தர், இவர் வந்து என்னன்னா அவங்க பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு ஏழு வயசு சின்ன பொண்ணை வந்து கொன்னுட்டு அவங்கள வந்து எரிச்சிட்டும் கிளம்பினாரு. கிளம்பி த எரிச்சாரு. அவர் மேலே அலிகேஷன்ஸ் வச்சாங்க. அப்புறம் நடுவில் மும்பைக்கு போயிட்டாரு. அண்ட் இந்த கேஸ் சாரி இந்த கேஸை விசாரித்த கோர்ட் வந்துட்டு ஃபோ அப்போ இருந்த ஐபிசி அப்புறம் வந்து ஃபோக்ஸோ ஆக்டு கீழே வந்துட்டு டெத் சென்டென்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் அப்புறம் அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே அப்பீல் ஆச்சு. சுப்ரீம் கோர்ட்டை விசாரிச்சு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரிச்ச ஜட்ஜ் வந்துட்டு இதை வந்து போதிய ஆதாரம் இல்லை அப்படின்றது சொல்லி தஷ்வந்த் வந்து தஷ்வந்த் வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஏன் போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, தஷ்வந்த் கொலை பண்ணதா சொல் சொல்லப்படுற அவங்க அம்மாவையும் கொன்னுட்டதாகவும் அந்த கேஸ், அதுவும் ஒரு தனி கேஸாக ஃபைல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டுலையுமே ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் அண்ட் அந்த எவிடன்ஸை கனெக்ட் பண்ற மாதிரியான ஃபேக்ட்ஸே இல்லை. ஸோ அதனால வந்துட்டு இது வந்து போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதுவுமே ரொம்பவே ஒரு ஹாட் டாப்பிக்காக இந்த வாரம் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதான் இதுதான் இந்த வாரத்துக்கான this week top tucker. So உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம சேனல் உங்களால் தான் வந்து அடுத்தடுத்து க்ரோத் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் வீடியோஸ் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு இன் நாங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு தோன்ற சஜஷனை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய சஜஷன், உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you all. See you again.